அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எளிய முறைகளில் செய்வினை நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அதை நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய எதிரியை மறைமுகமாக வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக செய்வினை இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம், செய்வினையெல்லாம் உண்மையாகவே இப்போல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது, இன்னமும் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அப்போ தன்னுடைய எதிரியை மறைமுகமாக வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு செய்வினைங்கிறத கையில் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது செய்வினை வச்சுருந்தாங்க, இல்லை போய் குறி பார்க்கக்கூடிய இடங்களில், இல்லை சாமி குறி கேட்கக்கூடிய இடங்களெல்லாம் செய்வினை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இல்லைங்கிறாங்க, ஒரு சில பேர் இருக்குங்கிறாங்க. எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, இது எப்படி சோதித்து பார்க்குறது அப்படின்னா, இதுக்கு ஒரு சிறிய தாந்திரிக பரிகாரம் இருக்குது. இதை நீங்கள் எந்த இடத்துல செய்வினை இருக்குன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ அந்த இடத்துல பூஜை அறையில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்து இதை நீங்கள் சோதித்து பார்த்தீங்க அப்படின்னா 100% உறுதிப்படுத்திக்கலாம். உண்மையாகவே இந்த வீட்டில் செய்வினை ஏவல் இந்த ரெண்டு சக்திகள் இருந்தாலுமே கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அது செய்வினை இருந்தாலும் சரி, ஏவல் இருந்தாலும் சரி, கண்டுபிடிச்சிடலாம். இதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு 12 எலுமிச்சம்பழங்கள் வாங்கிட்டு வாங்க. வெளியே பேசாமல் எலுமிச்சம்பழம் ஒரு 12 பழம் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் விளக்கு ஒன்று ஏற்றி வைங்க. ஏற்றி வைக்கும்போது உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரை 3 முறை சொல்லி வா வா. இப்போ குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் காளி அப்படின்னா காளி வா வா, காளி வா வா அப்படின்னு 3 முறை சொல்லி விளக்கை ஏற்றுங்க. அதாவது விளக்கு அந்த ஏற்றும் போது இந்த வார்த்தையை சொல்லிட்டுருங்க. சரிங்களா? இது மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் தரையில் உட்காராதீங்க. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து அதன் மேலே உட்காருங்க. ஒரு தட்டு, தாம்பூல தட்டு இருக்கு இல்லையா, இந்த தாம்பூல தட்டில் அந்த ஒரு 12 எலுமிச்சம்பழத்தையும் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றியாச்சு. அதே போல் சாம்பிராணி புகை நல்லா அந்த அறை முழுக்க நிறைஞ்சிருக்க மாதிரி போடுங்க. ஊதுவத்தி இல்லை எரிஞ்சினாலும் நிறைய நல்ல மணமான ஊதுவத்தி இருந்ததுனால நிறைய பற்ற வைங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வட திசை பார்த்த மாதிரி உட்காருங்க. அதாவது வடக்கு திசை இருக்கு இல்லையா, அந்த திசையில் உட்காருங்க. உட்காந்துட்டு ஒரு எலுமிச்சங்கனியை கண்களை மூடிட்டு உங்கள் தெய்வத்தை மனசில் நினச்சபடியே ஒரு எலுமிச்சங்கனியை டக்குன்னு எடுங்க. சரிங்களா? எலுமிச்சங்கனியை பார்த்து எடுக்கக்கூடாது. கண்களை மூடிட்டு டக்குன்னு ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்துருங்க. சரிங்களா? எடுத்துட்டு அதை உங்களுடைய வலது கையிலே வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு கையிலையும் சேர்த்து பிடிச்சிக்கலாம். இல்லை இடது கையில் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. வச்சுட்டு உங்கள் தெய்வத்தை அழைக்கணும். தெய்வத்தை அழைக்கிறதுக்கு நீங்கள் மந்திரங்களை பயன்படுத்தலாம். இல்லாட்டினா ஓம் க்ளீம் உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி வா வா ஸ்வாஹா அப்படின்னு மந்திரம் உச்சரிக்கலாம். இல்லைன்னா ஓம் க்ளீம் உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி நமக அப்படின்னு உச்சரிக்கலாம். இந்த மாதிரி உச்சரித்தாலும் சரி, இல்லை உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி வா வா அப்படின்னு உச்சரிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி கண்களை மூடி மனசை ஒருநிலைப்படுத்தி உங்கள் தெய்வத்தை அந்த எலுமிச்சங்கனியை உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி அலைங்க. இது மாதிரி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனி அதிகப்படியான வைப்ரேஷனை வெளிப்படுத்தும். அப்போ நீங்கள் அந்த எலுமிச்சங்கனியை உள்ளங்கையில் நீங்கள் வச்சுட்டு உங்கள் தெய்வத்தோட நீங்கள் அழைக்கும்போது தெய்வம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதாவது அந்த இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஒரு குறைஞ்சது ஒரு 500 முறையாவது அலைங்க. சரிங்க? அதாவது 500 முறை அந்த வார்த்தையை சொல்லி அலைங்க. எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆகும், அவ்வளோதான் ஆகும். சரிங்களா? இந்த நேரத்தில் வீட்டில் மற்றவங்களுடைய நடமாட்டம் குறுக்கே மறுக்கே யாரும் நடமாடிக்கிட்டு இருக்காத மாதிரி பார்த்துக்கிறங்க. அப்படி யாரும் இருந்தாங்கன்னா ரூமில் போய் எதுக்கு சொல்லுங்கள், இல்லைன்னா தனியாக போக சொல்லுங்கள். வீட்டு வாசல் கதவு இருக்கு இல்லையா, அதை ரெண்டையும் திறந்து வச்சுருங்க. வீட்டு வாசல் கதவு ரெண்டையுமே திறந்து வச்சுருங்க. நீங்கள் சாமி ரூமில் பூஜை அறையில் உட்காந்து இதை நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது வாசல் படியில் யாரும் உட்காரக்கூடாது. அந்த வாசலுக்கு நேராக கோயில் ரூம்லேருந்து நேர வாசலுக்கு போகக்கூடிய அந்த பாதையில் யாரும் படுத்து தூங்கக்கூடாது. நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது இல்லை நடந்து நடந்து அடிக்கடி குறுக்கும் மறுக்குமா நடக்கக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரிலாம் இது பண்ண சொல்லி வச்சுட்டு நீங்கள் வடதிசையை பார்த்தபடி நான் அந்த பிரயோக முறையை எலுமிச்சங்கனியை பண்ணுங்க. இது மாதிரி ஒரு 500 முறையாவது சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த எலுமிச்சங்கனியை அந்த கண்ணை மூடிக்கிட்டே உங்கள் தெய்வத்துக்கு மனமாற நன்றி சொல்லிவிட்டு அந்த 12 எலுமிச்சங்கனி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே கண்ணை மூடிட்டு உள்ளே போட்டுருங்க.
சரிங்களா? நீங்கள் கண்ணை மூடி தொட்டு பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. கண்ணை மூடிட்டு நீங்கள் உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள் தெய்வத்தை, ஏன்னா தெய்வத்தை நீங்கள் அழைச்ச பிறகு நீங்கள் திருப்பி நல்லபடியாக போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனமாற உங்கள் தெய்வத்துக்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றி நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் அதன் பிறகு ஊதி எடுத்து வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். ஒரு 2 நாள், 3 நாள், இல்லை 4 நாள், இல்லை ஒரு வாரம் இந்த எலுமிச்சங்கனியை டெய்லி பூஜை அறைக்கு வந்து அந்த அந்த தட்டில் இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியில் நீங்கள் பாருங்கள். அதில் ஒரு கனி மட்டும், சரிங்களா? அந்த தட்டில் இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியை பார்த்துட்டே வாங்க. ஏதாவது ஒரு கனி மட்டும், ஏன்னா 12 கனி இருக்குது. 12 கனியுமே நீங்கள் வாங்கும்போது ஒரே மாதிரி வாங்கணும். ஒரு கனி காயாகவும் ஒரு கனி பழமாகவும் அப்படி வாங்கக்கூடாது. 12 கனியுமே எலுமிச்சங்கனிகளுமே ஒரே மாதிரி நல்லா பழுத்த பழங்களாகவே வாங்கிக்கிறங்க. இல்லை வாங்க கலந்து கலந்து வாங்கக்கூடாது, சரிங்களா? அப்போ ஒரே மாதிரி வாங்கிருங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் அதை கவனித்து பாருங்கள். அப்படி பார்க்க பார்க்க உங்கள் வீட்டில் செய்வினை ரொம்ப கடுசாக இருந்தது அப்படின்னா அது ஒரு எலுமிச்சம்பழம் மட்டுமே, அந்த 12 எலுமிச்சம்பழத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் அப்படியே கருக்க ஆரம்பிச்சிடும். கருக்குன்னா காய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? நீங்கள் கூட உள்ள மற்ற எலுமிச்சம்பழம்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்து 12 எலுமிச்சம்பழம், 12 எலுமிச்சம்பழமும் ஒரே மாதிரி பழுத்த ஒரே சைஸில் உள்ள எலுமிச்சம்பழத்தை தான் வாங்கிட்டு வந்திருப்போம். அதில் அந்த ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கலர் மாற ஆரம்பிச்சிடும், சரிங்களா? கலர் மாற ஆரம்பிச்சிடும். அப்படி மாற ஆரம்பிச்சது அப்படின்னா அது எந்த அளவுக்கு குயிக்காக மாறுதோ அந்த அளவுக்கு வீட்டில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏவல் இல்லை செய்வினை, இது மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒன்று இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அது ரொம்ப ஸ்லோவாக இருந்தது, அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது ரொம்ப ஸ்லோவாக இருந்தது அப்படின்னா வீரியம் இல்லை, செய்வினை இருக்குன்னா அந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பு இல்லை, வீரியம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் உடனே கருகுச்சு, ரொம்ப குயிக்காக ஆச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த உயிர் போகிற பிரச்சனைகள், ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா ஒரு சில இடங்களில் ஏவலாக இருக்கட்டும் செய்வினையாக இருக்கட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லாக வச்சுருப்பாங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு இடத்துல இது மாதிரி சோதிக்கிறதுக்காக நான் போய் பண்ணிட்டு வரும்போது எலுமிச்சம்பழம் அவங்க தான் வாங்கிட்டு வர்றாங்க. அப்படியே வைக்க சொன்னேன். இன்னைக்கு நான் பண்ணிட்டு வரேன்னா அடுத்த நாள் நைட்டுக்குள்ளே, அதாவது அடுத்த நாள் அந்த இன்றைக்கி நைட்டு முடிஞ்சு கொஞ்சம் அடுத்த நாள் இது நைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முழுசாகவே வந்து அப்படியே கருக ஆரம்பிச்சிருச்சு அந்த எலுமிச்சம்பழம். இந்த 12 எலுமிச்சம்பழத்தில் அந்த ஒரு எலுமிச்சம்பழமே கருக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அப்போ நம்ம அதை தியானத்தில் பார்க்கும்போது பயங்கரமான ஏவல் பிரயோகம், சரிங்களா? ரொம்ப பயங்கரமான ஏவல் பிரயோகம் இருக்குது. அப்போ இது மாதிரி நீங்கள் சோதித்து பார்த்தீங்க அப்படின்னாலே அது எந்த வீரியத்தில் இருக்குது அந்த செய்வினை அப்படிங்கிறது, இல்லை ஏவலோ செய்வினையோ அது எந்த அளவுக்கு பவராக இருக்குது அப்படிங்கிறத கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்க. இல்லை எலுமிச்சம்பழம் நார்மலாகவே இருந்தது அப்படின்னா யார் சொல்கிறதையும் நீங்கள் நம்ப வேண்டாம். அதெல்லாம் செய்வினை இல்லை, ஏவல் இல்லை. அதை 100% துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இதில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வீட்டில் வேறு ஏதாவது நெகட்டிவ் சக்தி இருந்தது, தெய்வம் இல்லாமல் வேறு ஏதாவது நெகட்டிவ் சக்தி இருந்தாலும் இது மாதிரி நடக்கும்பா. சரிங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா செய்வினை ஏவல்ங்கிறது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். இது ரெண்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவ் சக்தி இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். சரிங்களா? நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் துல்லியமாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இதை வந்து வெளியில் இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க இதை பிரயோகம் பண்ணி பார்க்குறதுக்கு, சோதித்து பார்க்குறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. வெளியில் சொல்லிட்டோம்னா அவங்கவுங்களோட வருமானம் போகும் அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.